பொருளாதாரத்தை இழந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உக்கிரம் தணிஞ்சு நரசிம்மர் வந்து சாந்த சொரூபி ஆயிறார். அங்கே வந்து பதினாலு தீபங்கள் ஏற்ற சொல்லுவாங்க. சரபேஸ்வரர்ன்றதை மட்டும் மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை தினமும் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா மொடா கடன்காரனாக இருப்பாங்க, கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒரு சொல்யூஷனை வந்து அவரே காட்டி கொடுத்து. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எல்லாமே வந்து கோர்ட்டு கேஸு அது இதுன்னு போய் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இப்படி சந்திக்கிற நேரத்தில் அதை வந்து தீர்வே இல்லாமல் பல வருஷங்கள் இழுத்துக்கிட்டே போகுது. சொத்து வழக்கோ, டைவர்ஸ் வழக்கோ, அல்லது ஏதாவது நம்மளுடைய கொலை கொள்ளை இந்த மாதிரி ஏதோ ஒரு இது, இந்த இப்போ கஞ்சா வின்னு இந்த மாதிரி ஏதோ ஒரு பொருளை வந்து இப்போ நிறையா இப்போ வந்து வழக்குகளில் வித்தியாசமாக இன்றைக்கி வந்து நமக்கு பழி வாங்குகிற நோக்கத்தில் கூட சில பேர் வந்து எதையாவது ஒரு பொருளை வச்சுட்டு நம்ம மேலே வழக்கை போட வச்சு இப்படி சிக்கல்களில் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் எந்த சாட்சியங்களும் நம்ம ஒப்படைக்க முடியாமல் கோர்ட்டு கேஸுன்னு பல வருஷங்கள் நம்மளுடைய நேரத்தை வீணடித்து பொருளாதாரத்தை இழந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வந்து முதல்ல இதுக்கு முன்னாடி அதனுடைய வரலாறை பற்றி சொல்லிவிட்டு அப்புறமா நம்ம அந்த மந்திரத்துக்கு போவோம். நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் இருந்தாலும் இது வந்து பவர்ஃபுல்லான ஒரு சரபேஸ்வரர்னு சொல்லக்கூடியவர். இந்த சரபேஸ்வரர் அப்படின்னா எதுக்காக இந்த சரபேஸ்வரர் அவதாரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வரலாறுகளை அந்த முன்னாடி புராணத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை இப்போ சொல்லுவோம். இப்போ இரணிய கசிபுன்னு சொல்லக்கூடிய அந்த அசுரனை கொல்றதுக்காக நரசிம்ம அவதாரம் வந்து விஷ்ணு எடுக்கிறார். அப்போ விஷ்ணு எடுக்கும் பொழுது பிரகலாதனுடைய தகப்பனார் தான் இரணிய கசிபு. அப்போ இந்த இரணிய கசிபை வதம் செய்யும் பொழுது அந்த உக்கிரம் வந்து யாராலையும் தணிக்க முடியலை. கணேசர் வந்தார், முருகன் வந்தார், பிரம்மா வந்தார், சிவன் வந்து பார்த்தாரு. இப்படி எல்லாருமே வந்து அவருடைய உக்கிரத்தை தணிக்க முயற்சி செய்கிறாங்க. அந்த குடலை உருவின மனைக்கு அந்த ஆக்ரோஷமாக கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அந்த இரத்த கலரியோட அப்படியே வந்து ருத்ர தாண்டவம் மாதிரி சிவனை மாதிரி விஷ்ணு வந்து ஆக்ரோஷமாக ஆடுறாரு. பூமியெல்லாம் தலைகீழாக உருளுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும் பொழுது இதை எப்படியாவது இந்த உக்கரத்தை குறைக்கணும்னு சொல்லி சிவன்கிட்ட எல்லாருமே போய் மன்றாடுறாங்க. அப்போ அந்த சிவன் வந்து ஒரு வித்தியாசமான ரூபத்தில் தன்னை வந்து ஆட்படுத்தி ஒரு அவதாரமாக வர்றார். அதுதான் சரபேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடியது.
அதாவது மிருகமாகவும் இல்லாமல், பறவையாகவும் இல்லாமல், மனிதனாகவும் இல்லாமல் இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரூபம். அதுதான் சரபேஸ்வரர் ரூபம். இந்த சரபேஸ்வரர் வந்து ரூபமாக வரும்பொழுது பறவையினுடைய இறக்கை ரெண்டு பக்கமும், மிருகத்தினுடைய உடம்பு, மனித தலை. அப்போ அதுக்குரிய அந்த அம்சங்களோட வர்றாரு. அப்போ நரசிம்மர் பக்கத்தில் போய் தன்னுடைய ரெக்கை இரண்டையும் வச்சு இப்படியே வந்து அந்த அவருடைய நரசிம்மருடைய அந்த உக்கரத்தை தணிக்கிறதுக்காக இறக்கையை வைத்து அப்படியே வந்து விசிறி வீசுகிற மாதிரி விசிறிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உக்கரம் தணிஞ்சு நரசிம்மர் வந்து சாந்த சொரூபி ஆயிறார். அப்போ சொரூபியானோன்னு அப்போ தான் வந்து மகாலட்சுமி பக்கத்தில் வந்து நரசிம்மருடைய லட்சுமி ம நரசிம்மர்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து உட்காந்தோடனே முழுமையாக சாந்தம் அடைகிறார். அப்போ ஒரு வித்தியாசமான ரூபம் எடுத்ததுனால சரபேஸ்வரருக்கு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இடத்துல தான் பூர்வீக கோயில் இருக்குது. மற்ற இடத்துலலாம் வந்து சின்ன சின்ன கோயில்கள் இருந்தாலும் இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து திருமணம், அந்த திருமணம் நடக்கக்கூடிய அந்த மண்டபத்துக்கு முன்னாடி ஒரு தூணில் வந்து சிலை வடிவத்தில், அதாவது தூணுக்குள்ளேயே அந்த ஒரு சிலை வடிவத்தில் ஒரு சின்ன சரபேஸ்வரருடைய ரூபம் போட்டிருப்பாங்க. இதுக்கு பூர்வீக கோயில் அப்படின்னு சொல்லும்போது கும்பகோணம் பக்கத்தில் திருபுவனம் அப்படிங்கிற ஊரில் அவருக்கு வந்து கற்கடேஸ்வரர்னு சொல்லி சிவன் ஆலயத்துக்குள்ளே இந்த சரபேஸ்வரருடைய அந்த கோயில் இருக்குது. அங்கே வந்து பதினாலு தீபங்கள் ஏற்ற சொல்லுவாங்க, பதினோரு தீபங்கள் ஏற்ற சொல்லுவாங்க. கோயிலே அந்த தீப தட்டுகள்லாம் வச்சுருப்பாங்க. அங்கே போய் இவருக்கு பிடிச்சது தாமரைப்பூ. இந்த தாமரை பூவை வாங்கிட்டு போய் இந்த விளக்கை ஏற்றி மனசார நம்ம வேண்டிக்கிட்டு வந்தால் சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். என்னென்ன தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். இது வந்து அந்த இரண்டு ரெக்கைகளில் வந்து இரண்டு விதமான தேவிகள் உதயமானாங்க. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் மிளகாயும் நெய்யும் ஊற்றி யாக வளர்க்குறாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரித்தியங்கரா காளின்னு சொல்லக்கூடியது அது இன்னும் ஒரு ரெக் ஒரு ரெக்கையிலேருந்து உதித்தவள் தான். அடுத்து இன்னொரு பக்கத்து ரெக்கையிலேருந்து சூலினி. இந்த சூலினி தேவி பிரித்தியங்கரா தேவி சரபேஸ்வரர்கிட்டருந்து உதித்தவங்க. அதாவது அந்த விஷ்ணுவுடைய அந்த உக்கிரத்தை தணிக்கிறதுக்காக தேவிகள் ரெண்டு பேரும் வந்து அந்த இறக்கைகள் மூலமாக அந்த சாந்த சுரூபியாக ஆக்குனார். அதுக்காக இன்றைக்கு வந்து அந்த சரபேஸ்வரருக்கு ஒரு யாகம் வளர்த்து நீங்கள் வந்து இந்த வழக்கு வந்து சிற விரைவில் வந்து நிவர்த்தி ஆகணும். அந்த கோயிலே யாகம் வளர்ப்பாங்க. அதே அந்த சரபேஸ்வரர் கோயிலே நம்ம அங்கே இருக்கிற புரோகிதர்களை போய் பார்த்து நீங்கள் வந்து அதுக்கான பணத்தை கட்டி நீங்கள் யாகம் பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க, நமக்கு அந்தளவுக்கு வசதி இல்லைங்க, நான் ரொம்ப குறைச்சலான வருமானம் உள்ளவன் அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிற காயத்ரி மந்திரத்தை தினம் ஒரு நூற்றி எட்டு முறை ஒன்றும் நெய்வேத்தியம் வைக்க வேணாம். சரபேஸ்வரருடைய படம் இருந்தால் பாருங்கள், இல்லையா சரபேஸ்வரர்ன்றதை மட்டும் மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை தினமும் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா முழுமையான உங்களுடைய கோர்ட்டு வழக்கு கேஸ் என்ன வழக்காக இருந்தாலும் சரி, விவாகரத்து வழக்குகள், சொத்து வழக்குகள், கொலை கேஸு, கொள்ளை கேஸு, இது மாதிரி என்ன விதமான சட்டவிரோதமாக இருந்தவங்களும் திருந்தி வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த ஹோமத்தை பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அதிலிருந்து விடுதலை அடைய முடியும். நல்லவங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்கிறேன், திருந்துறவங்களுக்கு தான் இந்த வாய்ப்பு. திரும்ப திரும்ப இதிலேருந்து வெளியே வந்துட்டு அதே தப்பை செய்யாதவங்க, அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த சரபேஸ்வருடைய மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அப்போ இந்த சரபேஸ்வரர் மந்திரம் ரொம்ப சிம்பிளானது தான். ஓம் சாலுவேசாய வித்மகே பச்சிராசாய தீமகி தன்னோ Sharabha பிரச்சோதயாத். ரொம்ப சிம்பிள். ஓம் சாலுவேசாய வித்மகே பச்சிராசாய தீமகி தன்னோ Sharabha பிரச்சோதயாது அப்படிங்கிற இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை தவறாமல் சொல்லி எல்லா விதமான சகல தோஷங்களிலிருந்தும் கோர்ட்டு கேஸு வழக்குகளிலிருந்து முழுமையாக விடுதலை அடைகிறது. ஒரு சிலருக்கு வந்து கடன் தொல்லை தீருமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக தீரும். மொடா கடன்காரனாக இருப்பாங்க, கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒரு சொல்யூஷனை வந்து அவரே காட்டி கொடுத்து அதிலிருந்து நிரந்தரமாக மீளக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த சரபேஸ்வரர் கொடுப்பார். இந்த சரபேஸ்வரரை தவறாமல் வணங்கி, அது முக்கியமாக சனிக்கிழமைகளில் ஞாயிற்றுக்கிழமைகளில் இவரை வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் இவருக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த ராகு காலத்தில் சரபேஸ்வரருடைய வழிபாடுகளை பண்ணி வளமாக இருங்க, நலமாக இருங்க. நன்றி, வணக்கம்.